வணக்கம், முனைவர் கி ராம்கணேஷ். இன்னைக்கு நாம மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் எழுதிய பாரதமாதா திருப்பள்ளி எழுச்சியை பார்க்க போகிறோம். இதில் மொத்தம் ஐந்து கவிதைகள் இருக்குது. இந்த கவிதைகளுக்கான விளக்கத்தை சுருக்கமாக இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்கலாம். முன்னதாக திருப்பள்ளி எழுச்சி அப்படின்னா என்னென்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது நாம் தினமும் தூக்கத்திலேருந்து எந்திரிப்போம் இல்லையா, அந்த இரவு நேர தூக்கத்திலேருந்து எந்திரிக்கிற மாதிரி தெய்வங்களையும் அப்படி எழுப்புவாங்க. அப்படியெல்லாம் பெருமாளை எழுப்புற மாதிரி, சிவபெருமானை எழுப்புற மாதிரி, இந்த மாதிரியெல்லாம் பாடல்கள் உண்டு. அப்போது அந்த பள்ளியிலிருந்து அந்த தூக்கத்திலிருந்து எழுப்பணும் அப்படிங்கிறதுக்காக பாடப்படுவதை திருப்பள்ளி எழுச்சி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த வகையில் பாரத மாதாவாகிய அந்த பெண் தெய்வத்தை, நம்முடைய பாரத தாயை, இந்திய தாயை அந்த உறக்கத்திலிருந்து எழுப்புவதற்காக பாடப்பட்டதான் இந்த பாரத மாதா திருப்பள்ளி எழுச்சி. இது உருவாக்கப்பட்டதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்க்குறப்போ, ரொம்ப காலமாக நம்முடைய நாடு வெள்ளையர்களுடைய ஆதிக்கத்துக்கு கீழே அடிமைப்பட்டு கிடந்துச்சு. அப்போது அந்த அடிமைத்தனம் அப்படிங்கிற அந்த தூக்கத்திலிருந்து நம்முடைய இந்திய தாயை எழுப்பணும் அப்படிங்கிற நோக்கத்தோட பாடப்பட்டது தான் இந்த பாரத மாதா திருப்பள்ளி எழுச்சி. இப்போ பாடலுக்கு போகலாம். பொழுது புலர்ந்தது யாம் செய்த தவத்தால் புன்மை இருட்கண இருட்கணம் போயின யாவும் ஏழு பசும் பொற்சுடர் எங்கனும் பரவி எழுந்து விளங்கியது அறிவெனும் ரவி தொழுது உனை வாழ்த்தி வணங்குதற்கு இங்கு உன் தொண்டர் பல்லாயிரர் சூழ்ந்து நிற்கின்றோம். விழி துயில்கின்றனை இன்னும் எம் தாயே வியப்பதுகான் பள்ளி எழுந்தருளாயே. பொழுது புலர்ந்துருச்சு, அதாவது பொழுது விடிஞ்சிருச்சு. யாம் செய்த தவத்தால், நாங்கெல்லாம் நிறைய தவம் பண்ணினதுனால புண்மை இருக்கணம் போயின யாவும். அதாவது புண்மைனா கீழான, இழிவான அர்த்தம். அந்த இழிவான அந்த இருட்டு போயிருச்சு, பொழுது விடிஞ்சிருச்சு. நாங்கள் பண்ணின தவத்தினால அந்த கீழான அந்த இருளும் போயிருச்சு. இப்போ என்ன வந்துருச்சு தெரியுமா? ஏழு பசும் பொற்சுடர் எங்கனும் பரவி எழுந்து விளங்கியது அறிவெனும் ரவி. இப்போ என்ன எழுந்திருக்கு தெரியுமா? வானத்துல பொற்சுடர் அப்படியே வானத்துல இப்போ பிரகாசிக்க ஆரம்பிச்சுட்டான். யாரு? அறிவாகிய சூரியன். ரவினா சூரியன் அர்த்தம். இப்போ வானத்துல வெளிச்சம் வந்துருச்சு. தொழுது உன்னை வாழ்த்தி வணங்குதற்கு இங்கு உன் தொண்டர் பல்லாயிரர் சூழ்ந்து நிற்கின்றோம். நீ இன்னும் தூங்கிட்டு இருக்கிறையே, பொழுது விடிஞ்சிருச்சு, நாங்கள் செஞ்ச தவத்தினால இருட்டெல்லாம் போயிருச்சு. இப்போ வானத்தில் அறிவாகிய அந்த சூரியன் அப்படியே தன்னுடைய கதிர்களை பரப்பி பிரகாசமாக அந்த வானத்தில் சூரியன் வந்துருச்சு. உன்னை தொழுது உன்னை உன்னை வணங்கி வாழ்த்தி வணங்குவதற்காக உன்னுடைய தொண்டர்கள் நாங்கள் பல்லாயிரம் பேர் உன்னை சுற்றி நிற்கிறோம்.
விழி துயில்கின்றன இன்னும் என் தாயே, என்னுடைய அம்மாவே இன்னும் நீ தூக்கத்தில் இருக்கிறியே, கண்ணு மூடி தூங்கிட்டு இருக்கிறியே, வியப்பது கான், ரொம்ப எங்களுக்கு வியப்பா இருக்குது, ஆச்சரியமா இருக்குது. இன்னும் நாங்கள் உன்னை சுத்தி நின்று எழுப்பிட்டு இருக்கிறோம், தூங்கிட்டு இருக்கிற எங்களுக்கு ஆச்சரியமா இருக்கு, ஏன் எந்திரிக்க மாட்டேங்கிற? பள்ளி எழுந்தருளாயே இல்லையா, நீ அந்த தூக்கத்திலிருந்து எழுந்திருக்க மாட்டையா அப்படின்னு சொல்லி இந்த பாடலை கேட்கிறார். அப்போ எங்கள் பாரத மாதாவே, பொழுது விடிஞ்சிருச்சு, நாங்க பண்ணின தவத்தால அந்த அறியாமை அப்படிங்கிற அந்த இருட்டு எல்லாம் போயிருச்சு. இப்போ அறிவாகிய சூரியன் வானத்துல வந்துட்டான், அப்படியே பொழுது விடிந்து விட்டது. உன்னை வணங்குவதற்காக இங்க ஆயிரக்கணக்கான பேர் சுத்தி நிற்கிறோம், இன்னமும் நாங்கள் தூங்கி இன்னமும் நாங்கள் எழுப்பிட்டு இருக்கோம், சுத்தி நிற்கிறோம், ஆனால் நீ இன்னும் தூங்கிட்டு இருக்கிறியே, எங்களுக்கு ஆச்சரியமா இருக்குதே, தூக்கத்திலிருந்து எழுந்திருக்க மாட்டாயா அப்படின்னு சொல்லி பாடுற மாதிரி இந்த முதல் பாடல் அமைஞ்சிருக்கு. இரண்டாவது பாடல் பாருங்க. புள்ளினம் ஆர்த்தன, ஆர்த்தன முரசம். புள்ளினம்னா பறவைகள். அந்த காலையில் பொழுது விடிஞ்சிருச்சு அப்படின்னா பறவைகள் எல்லாம் ஒளி எழுப்ப ஆரம்பிக்கும் இல்லையா, அந்த கீச்சு கீச்சுன்னு சத்தம் போட்டு வரும். அந்த மாதிரி பொழுது விடிஞ்சிருச்சு, புள்ளினம் ஆர்த்தன. புள்ளினம்னா பறவைகள், பறவைகள் ஒளி எழுப்புது. ஆர்த்தனா ஒளி எழுப்பின அப்படின்னு அர்த்தம். ஆர்த்தன முரசம், அந்த முரசுகளினுடைய ஒலிகள் கேட்குது. அந்த அந்த காலையில் மங்கள வாத்தியங்கள்லாம் கேட்கும்ல, மேள தாளம் முரசு இதெல்லாம் கேட்கும் இல்லையா, அந்த முரசினுடைய ஒலி கேட்குது. பொங்கியது எங்கும் சுதந்திரநாதம், எல்லா பக்கமும் அந்த சுதந்திரத்திற்கான ஒளி, அந்த உன்னுடைய மக்களாகிய நாங்கள் அந்த சுதந்திரத்திற்கான ஒளியை எழுப்ப ஆரம்பித்து விட்டோம், நாதத்தை எழுப்ப ஆரம்பித்து விட்டோம். வெள்ளிய சங்கம் முழங்கின கேளாய், வெண்மையான சங்குகள் ஒளி எழுப்பிக்கிட்டு இருக்குது, அது உனக்கு கேட்கலையா? வீதியெல்லாம் அணுகுற்றனர் மாதர், வீதியில எல்லா பெண்களும் வந்து நிற்கிறாங்க உன்னை வணங்குறதுக்காக. வீதியெல்லாம் அணுகுற்றனர் மாதர். தெள்ளிய அந்தனர் வேதமும் நின்றன் சீர்திர நாமமும் ஓதி நிற்கின்றார். அந்த அந்தணர்கள்னா அறவோர்கள், அறிவுடையவர்கள் அப்படிங்கிற பொருள் இங்க சொல்றாங்க. தெள்ளியனா தெளிவான. அவங்க என்ன பண்றாங்க, அந்த அந்தணர்கள் ஆஹ் வேதம் ஓதி கொண்டு வந்து உன்னுடைய பேரை சொல்லிக்கிட்டு வந்து எல்லாரும் நிற்கிறாங்க உன்னை பார்க்கறதுக்காக. அள்ளிய தெல்லமுது அன்னை இல்லையா, அள் அந்த தெளிவான அமுதம் அப்படியே அள்ளுன மாதிரி, அந்த அமுதத்தை அள்ளுனா எப்படி இருக்குமோ அது மாதிரி இருக்கக்கூடிய என்னுடைய அன்னையே, எங்களுடைய பாரத மாதாவே, எங்களுடைய ஆறுயிரே, பள்ளி எழுந்தருளாயே, இன்னும் தூக்கத்திலேருந்து எழுந்தருள மாட்டையா, தூக்கத்திலேருந்து விழிக்க மாட்டையா? அப்போது என்ன சொல்கிறாங்கன்னா, பறவைகள் ஒலி எழுப்ப ஆரம்பிச்சிருச்சு, முரசுகள் முழங்க ஆரம்பிச்சிருச்சு, எல்லா பக்கம் அந்த விடுதலைக்கான அந்த ஓசை கேட்க ஆரம்பிச்சிருச்சு, சங்குகள் முழங்கி கொண்டிருக்கிறது, பெண்களெல்லாம் உன்னை பார்க்கறதுக்காக வீதியில் வந்து நிற்கிறாங்க, அந்தணர்கள் வேதம் ஓதி உன்னுடைய பேரை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, உன்னுடைய திருநாமத்தை ஓதிக்கிட்டே இருக்கிறாங்க. தெளிந்த அமுதம் போன்ற எங்களுடைய அன்னையே, எங்களுடைய உயிரை போன்றவளே, உறக்கத்திலிருந்து நீ விழிக்க மாட்டாயா?
அப்படிங்கிற மாதிரி இந்த இரண்டாவது பாடல் அமைஞ்சிருக்கு. அதுக்கடுத்து மூன்றாவது பாடல் பாருங்க. பருதியின் பேரொளி வானிடை கண்டோம். பருதினா சூரியன். அந்த சூரியனுடைய பெரிய ஒளியை, அந்த பேரொளியை, பிரகாசத்தை நாங்கள் வானத்தில் பார்த்துட்டோம். பொழுது விடிஞ்சிட்டதுனால பருதியினுடைய பேரொளி வானிடை கண்டோம். பருதினா சூரியன், அந்த சூரியனுடைய பேரொளியை, அந்த பெரிய அந்த வெளிச்சத்தை வானத்தில் பார்த்துட்டோம். பார்மிசை நின் ஒளி காணுதற்கு அளந்தோம். பார்மிசைனா பார்னா உலகம். இந்த உலகத்துல மீதுன்னு அர்த்தம், மிசைனா மேலே. அந்த உலகத்துல உன்னுடைய ஒளியை காண்பதற்காக நாங்களெல்லாம் அளந்தோம்னா ஏங்கிட்டு இருக்கிறோம். வானத்துல சூரியனுடைய வெளிச்சத்தை பார்த்துட்டோம். அதே நேரத்துல இந்த உலகத்துல உன்னுடைய வெளிச்சத்தை பார்க்கறதுக்காக, நீ கண் விழிக்கிறத பார்க்கறதுக்காக எல்லாரும் ஏங்கிக்கிட்டு இருக்கிறோம். கருதின் சேவடி அணிவதற்கென்றே கனி ஒரு நெஞ்சக மலர்கொடு வந்தோம். நாங்கள் எல்லாரும் எதற்காக வந்திருக்கோம் தெரியுமா? உன்னுடைய சேவடியை, உன்னுடைய திருவடியை, திருவடியில அணிவிக்கிறதுக்காக நாங்கள் எங்களுடைய அந்த கனிவான அந்த நெஞ்சக மலர், நெஞ்சகம்னா இதயம், இதய மலர், இத அந்த இதயமாகிய மலரை கொண்டு வந்திருக்கிறோம். உன்னுடைய திருவடியில வைக்கிறதுக்காக, உன்னுடைய பாதங்களில் சமர்ப்பிக்கிறதுக்காக எங்களுடைய இதயமாகிய பூவை நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். சுருதிகள் பயந்தனை. சுருதிகள்னா வேதம்னு சொல்றாங்க. பயந்தனைனா ஈன்றாய். இந்த உலகத்துல வேதங்களை கொடுத்தவள் நீதான். அப்படிப்பட்ட தாயே, சாத்திரம் கோடி சொல்லொரு மாண்பென ஈன்றனை அம்மி. இந்த உலகத்துல எத்தனை கோடிக்கணக்கான சாஸ்திரங்களையும் உருவாக்கின அதை பிறப்பிச்ச பெருமைக்குடையவளே எங்களுடைய தாயே. நிருதர்கள் நடுக்குற சூழ்கரத்து ஏற்றாய். நிருதர்கள்னா அசுரர்கள். அந்த அசுரர்கள் எல்லாருமே நடுக்கம் அடையும்படி, நடுக்குறனா பயப்படும்படியாக, சூழ் கரத்து, சூழ்னா சூளம். இந்த காளி மாரி இந்த தெய்வங்கள்லாம் சூலாயுதம் வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி பாரத மாதாவும் தன்னுடைய கரத்துல கையில சூளம் வைத்திருக்கிறாளாம். அப்படி அந்த அரக்கர்களை ந- நடுங்கும்படி செய்வதற்காக கையில் சூளம் வைத்திருக்கக்கூடிய தாயே நிர்மலையே. நிர்மலையேனா தூய்மையானவளே அப்படின்னு அர்த்தம். பள்ளி எழுந்தருளாயே. இல்லையா, பள்ளினா அந்த உறக்கம், அந்த உறக்கத்திலிருந்து நீ எழுந்தருள மாட்டாயா. அப்ப என்ன சொல்றாருன்னா அந்த பாடல்ல, அந்த சூரியனுடைய அந்த ஒளியை வானத்துல பார்த்தோம், இந்த உலகத்துல உன்னுடைய ஒளியை பார்க்கறதுக்கு, நீ கண் விழிக்கிறத பார்க்கறதுக்கு எல்லாரும் ஏங்கிக்கிட்டு இருக்கிறோம். உன்னுடைய திருவடியில அணிவிக்கிறதுக்காக எங்களுடைய இதயமாகிய அந்த மலரை, பூவை கொண்டு வந்து வச்சிருக்கிறோம். நீ இந்த உலகத்துல வேதங்களை நீ தான் உருவாக்குன, கோடிக்கணக்கான சாஸ்திரங்களை நீ தான் பெற்றெடுத்திருக்கிற, அப்புறம் அரக்கர்கள் ஆஹ், பயப்படும்படியாக கையில சூளம் வைத்திருக்கிற, அப்படிப்பட்ட தூயவளே எங்களுடைய பாரத மாதாவி, நீ உறக்கத்திலிருந்து எழுந்திருக்க மாட்டாயா அப்படிங்கிற மாதிரி இந்த மூன்றாவது பாடல் அமைஞ்சிருக்கு. அதுக்கு அடுத்த பாடல் பாருங்க. நின் எழில் விழி அருள் காண்பதற்கு எங்கள் நெஞ்சகத்து ஆவலை நீ அறியாயோ. நுண் உன்னுடைய எழில், எழில்னா அழகுன்னு அர்த்தம். உன்னுடைய அழகான அந்த வெளி, உன்னுடைய அந்த அந்த க- மூடிட்டு இருக்கு இல்லையா கண்ணு, அந்த அதிலிருந்து அருள் காண்பதற்கு, நீ எங்களுக்கு அருள் செய்வதற்காக நீ பார்க்க மாட்டையா அப்படின்னு எங்களுடைய நெஞ்சகத்து ஆவல், எங்களுக்கு மனசுல ரொம்ப ஆவலா இருக்கு, ரொம்ப விருப்பமா இருக்கு, அது உனக்கு தெரியலையா இல்லையா? உன்னுடைய அந்த கண்களுடைய அந்த க கருணையை எல்லாரும் வணங்குறதுக்காக நாங்கள் எங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய ஆவல் உங்களுக்கு புரியலையா? பொன்னணையாய் இல்லையா, த பொன் போல பொழிபவளே, அப்படியே தங்க மாதிரி ஜொலிக்கக்கூடியவளே, வெண் பனி முடி இமய பொறுப்பினன் ஈந்த பெருந்தவ பொருளே. அந்த வெண்மையான அந்த இமயமலை, பொறுப்புன்னா மலைன்னு அர்த்தம். அந்த இமயமலை அரசன் பெற்றெடுத்த பெருந்தவ பொருளே, தவமான பொருளே. அதாவது இமயமலை அரசன் பெற்றெடுத்த மகளாக நம்முடைய அந்த உமாதேவின்னு சொல்லக்கூடிய சிவனுடைய மனைவியை சொல்லுவாங்க. அப்படியாக விளங்கக்கூடிய அப்படிப்பட்ட தாயே, என்ன தவங்கள் செய்து எத்தனை காலம் ஏங்குவோம் நின் அருட்கு ஏழையாமே. என்ன தவம் செஞ்சு எத்தனை காலம் உன்னுடைய அருளை பெறுவதற்காக நாங்கள் ஏழையாகிய நாங்கள் ஏங்கிக் கொண்டிருக்கிறோம். இன்னமும் துயிலுது ஏல் இது நன்றோ, இன்னமும் தூங்கிட்டு இருக்கிறியே, இது உனக்கே நல்லா இருக்குதா? இன்னுயிரே, எங்களுடைய இனிமையான உயிரை போன்றவளே, பள்ளி எழுந்தருளாயே இல்லையா? அந்த தூக்கத்திலிருந்து நீ எழுந்திருக்க மாட்டையா? அப்போ உன்னுடைய கண்களோட அந்த பார்க்கறதுக்கு, உன்னுடைய கண்களை பார்க்கறதுக்கு, நீ விழிக்கிறத பார்க்கறதுக்கு நாங்கள்லாம் மனசுல ரொம்ப ஆர்வமாக இருக்கிறோம். அதை நீ கொஞ்சம் கூட தெரிஞ்சுக்காம இருக்கிறையே, அப்படியே பொன் மாதிரி இருக்கக்கூடியவளே, இமயமலை அரசன் ஈன்றெடுத்த அந்த உமாதேவியே, உன்னுடைய திருவருளை பெறுவதற்காக ஏழைகளாகிய நாங்கள் எத்தனை காலமா தவம் பண்ணி காத்துட்டு இருக்கோம் தெரியுமா? இன்னமும் நீ தூங்கிட்டு இருக்கிறையே, இது உனக்கே நல்லா இருக்குதா? அந்த உறக்கத்திலிருந்து நீ எழுந்திருக்க மாட்டாயா? எங்களுடைய உயிர் போன்றவளே, இன்னுயிரே பள்ளி எழுந்தருளாயே அப்படின்னு சொல்லி இந்த பாடல்ல பாரதியார் பாடுறார். அதற்கு அடுத்தபடியாக கடைசி பாடல், மதலையர் எழுப்பவும் தாய் துயில்வாயோ. மதலையர் அப்படின்னா குழந்தைங்க. அந்த குழந்தைகளுக்கு எழுப்புற வரைக்கும் அம்மா தூங்கிட்டு இருப்பாளா? அம்மா தானே முதல்ல எந்திரிப்பா. அப்போ மதலையர் எழுப்பவும் தாய் துயில்வாயோ இல்லையா? அப்போ குழந்தைகளாக இருக்கக்கூடிய நாங்கள் தூக்கம் விழிக்க சொன்ன பின்னாடியும் நீ இன்னும் தூங்கிட்டு இருக்க, நாங்களே எந்திரிச்சிட்டோம், உன்னை எந்திரி எந்திரின்னு சொல்கிறோம். அப்போவும் நீ ஒரு அம்மா இல்லையா, இன்னமும் நீ தூங்கிட்டு இருக்கிறியே, இதே உனக்கு நியாயமா இருக்கா இருக்குதா? மாநிலம் பெற்றவள் இகுதுணராயோ, இந்த மாநிலம் இந்த உலகத்தையே உருவாக்குனவளே நீதானே, இது இதை கூட நீ உணர மாட்டையா? அப்போ உன்னுடைய பிள்ளைகளாகிய நாங்கள் எழுப்பிக்கிட்டு இருக்கிறோம், அப்படி இருக்கிறப்ப அம்மாவாகிய நீ தூங்கிட்டு இருக்கலாமா? இந்த உலகத்தை பெற்றவள், இது கூடவா உனக்கு தெரியாதா? குதலை மொழிக்கு இறங்காத ஒரு தாயோ இல்லையா? குதலை மொழிங்கிறது அந்த குழந்தைகள் பேசக்கூடிய முதல் மொழி, கொஞ்சம் கொஞ்சம் தத்து தட்டு தடுமாறி பேசுறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மொழி. அப்படியாகி எங்களுடைய மொழிக்கு நீ கொஞ்சம் கூட இரக்கம் காட்ட மாட்டையா? கோமகளே இல்லையா, இந்த உலகத்தையே காக்கக்கூடியவளே, பெரும் பாரதற்கு அரசே இல்லையா, அந்த பெரிய பாரதத்தவே காக்கக்கூடிய அரசியே, விதமொரு நின்மொழி பதினெட்டும் கூறி வேண்டியவாறு உன்னை பாடுதும் காணாய். இந்த அப்போ வந்து இந்தியாவுடைய மொழிகள் ஆட்சி மொழி பதினெட்டு மொழிகள் இருந்தால் சொல்லுவாங்க. செப்பு மொழி பதினெட்டுடைய ஆள்னு பாரதியாரை பாடியிருக்கிறார். அப்போ அந்த பதினெட்டு மொழிகளை உன்னை எல்லாருமே நாங்கள் பேசி உன்னை வணங்கிட்டு இருக்கிறோம் இல்லையா? பதினெட்டு மொழிகளால் நாங்கள் எல்லாரும் உன்னை வணங்கிட்டு இருக்கிறோம். இதை முறை வந்து எம்மை ஆண்டருள் செய்வாய், இதமா நல்லபடியாக வந்து எங்களை அரசாட்சி செய்ய மாட்டையா? பெற்றெடுத்தவளே ஈன்றவளே பள்ளி எழுந்தருளாயே இல்லையா? எங்களை பெற்றெடுத்தவளே நீ இன்னும் தூக்கத்திலிருந்து முழிக்க மாட்டையா அப்படின்னு கேட்குறார். ஆக இதில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, நாங்கள் பிள்ளைகளாகிய நாங்கள் தூக்கத்திலேருந்து எந்திரிக்க சொல்லியும் இன்னும் நீ தூங்கிட்டு இருக்கிறியே, உனக்கே நியாயமாக இருக்குதா? இந்த உலகத்தையே ஈன்றவள் நீ தான், இது உனக்கு தெரியாதா? எங்களுடைய அந்த பிள்ளை பேச்சை கேட்டு நீ மனசிறங்க மாட்டையா? இந்த பாரதத்தில் இருக்கிற எல்லாத்துக்கும் நீ தானே அரசி இல்லையா? பதினெட்டு பாஷைகளால் நாங்கள் எல்லாரும் இந்தியர்களாகிய நாங்கள் எல்லாரும் கீதம் இசைக்கிறோம், நீ அதை கேட்டு இனிமையோடு வந்து எங்களை வந்து ஆட்கொள்வாயாக, எங்களை பெற்றெடுத்தவளே எழுந்திரு எழுந்திரு அப்படின்னு சொல்லி பாரத மாதாவை எழுப்பக்கூடிய வகையில் இந்த பாரதமாதா திருப்பள்ளி எழுச்சி பாரதியாரால் பாடப்பட்டிருக்கிறது. மிக்க நன்றி.